சீட்டுகள் கொடுக்கப்பட இருப்பதால் மேலும் பதிவு செய்ய விருப்பமுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள் காலம் தாழ்த்தாமல் தங்கள் வருகை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதுவரை பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள் பதிவாகி உள்ளது. மேலும் பதிவு செய்ய விருப்பமுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள் காலம் தாழ்த்தாமல் தங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ராமகோணர் நினைவாக சக்தி சீட்டு இருக்கிறேன். சொக்கலிங்கம் முதல் ராமகோணர் நினைவாக சக்தி. நம்பர் ரெண்டு சொக்கலிங்கம் முதல் ராமகோணர் நினைவாக சக்தி நம்பர் ரெண்டு. பி அழகாபுரி முகமது கனி பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ். பாவரகுடி சிவா ஓட்டுற மாடு நம்பர் எட்டு.
பின்னாடி இருந்து சீட் வாங்கிட்டு வாங்க.
அண்ணா மாட்டை வருஷப்படி பூட்டுங்க. பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் மாடு விடுங்க.
சீட் வாங்குற போய் வாங்கு போ.
பச்சை கொடிக்குள்ள யாரும் மாடு பிரிக்காதீங்க. தண்ணி கொடுக்க கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது.
ஃபர்ஸ்ட் எல்லாரும்
மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறக்கூடிய மாபெரும் மாட்டு வண்டி எழுகை பந்தயம்.
போ, டக்குன்னு ஓடு ஓடு ஓடு.